வசீகரண காளி மந்திரம். ஏற்கனவே எல்லாத்துக்கும் வசீகரண காளி மந்திரம் வந்து உங்களுக்கு உபாசனையாக ஒரு மந்திரம் கொடுத்துருப்பேன். எத்தனை பேர் கொடுத்துருப்பேன்னு தெரியல.
மற்றவங்க நம்மக்கிட்ட வராங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணி தர?
இந்த வசீகரண காளி மந்திரம் வந்து வசிய மோகன ஆகர்ஷணத்துக்கு பயன்படுத்திக்கலாம். உடனே ஒரே நாளில் வேலை செய்யும். ஒரே நாள் தான் வசியம் மோகனம் ஆகர்ஷணம். எந்த எந்திரமும் தேவையில்ல, எந்த மையம் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. அல்லது இந்த மந்திரம் ஜெபம் பண்ணால் போதும், யாராக இருந்தாலும் வசியம் பண்ணிக்கலாம். அது சத்ரு வசியமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஸ்திரீ வசியமாக இருந்தாலும் சரி, எதிரி வசியமாக இருந்தாலும் சரி, ஆண் வசியம் பெண் வசியம்.
இது எவ்வளவு நாள் குருஜி இது பவர் இருக்கும்? அது ஒரே நாள்ல இதுவாகுது?
ஒரு நாளில் வேலை செய்யணும் தான் சொன்னேன்.
ஒரே நாள்ல
ஒரு நாள்லேயே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் அது எத்தனை நாள் பவர் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மந்திரம் ஜெபம் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது.
எத்தனை நாள் பண்ணணும்? எத்தனை முறை பண்ணணும்? எத்தனை முறை ஏத்தணும்?
1008 முறை ஜெபம் பண்ணால் உடனே வேலை செய்யும்.
சரிங்க குருஜி.
இதில் வந்து 2 முறை இருக்குது, சைவ முறை இருக்குது, அசைவ முறை இருக்குது. அசைவ முறையில் பண்ணால் அடுத்த செகண்ட் 5 நிமிஷத்தில் வேலை செய்யும்.
குருஜி, இந்த மந்திரத்தை சித்தி பண்ணுங்களா?
சித்தி பண்ண தேவையில்லை. இப்போ நான் சொல்கிற எதுவுமே சித்தி பண்ண தேவையில்லை, ஸ்ட்ரைட்டாக அடிக்கலாம்.
இந்த மந்திரத்தோட சேர்த்து ஜபிக்கணுமா? அது செப்பு.
மந்திரத்தோட சேர்த்து பேர்லாம் சேர்க்க தேவையில்லை. வசீகர காளி மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். அது வசிய மோகனம் ஆகர்ஷணம் 3 வேலைக்குமே அது எந்த வேலைக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மனசில் நினைச்சிட்டு மந்திரம் சொன்னாலே போதும். வசியம் மோகனம் ஆகர்ஷணம் இது வந்து நான் சொல்றதெல்லாம் முக்கியமான சப்ஜெக்ட். நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து பூந்து விளையாடலாம், கண்ணை மூட்டி அடிக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, உட்காந்துருந்து அடிக்கலாம்.
இந்த அசைவம்.
இல்லை நீங்கள் எந்திரம் பண்ணி பண்ணாலும் பிரச்சனை இல்லை, எந்திரம் பண்ணாமல் பண்ணாலும் வேலை செய்யும்.
இல்ல குருஜி, மத்த
ஆக மொத்தம் உங்களோட கவனம் ஃபுல்லாக அந்த மந்திரத்தில் மட்டும்தான் இருக்கணும். இப்போ இந்த புக்கில் கொடுத்துருக்க எல்லா மாந்திரிக முறைகளுமே உடனே வேலை செய்கிற மெத்தேடு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பிரயோகம் பண்ணிக்கலாம். 108 சொன்னாலே போதும், இல்லை 1008 சொன்னாலே போதும். நீங்கள் இதை போய் சித்தி பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. இது ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு வசியத்தில், வசிய மோகன ஆகர்ஷணத்தில்? இல்லையா?